வாழ்க வளமுடன். அன்பு மருமகள்மார்களே, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் தங்கமா இல்லைன்னா என்ன சொல்கிறது, கோல்டா இல்லைன்னா ரோல்டு கோல்டா? ரோல்டு கோல்டுன்னா பல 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 பழப்பா இருக்கும், ரொம்ப தங்கத்தை விட ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு வித்தியாசமே தெரியாது. ஆனால் நாள் போக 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 அது கருத்து போயிடும், அது யூஸே ஆகாது. ஆனால் தங்கம் அப்படி இல்லை. அது தங்கத்தின் நிறம் குணம் என்றென்றைக்கும் மாறாது. திருமணமாகி நீங்கள் உங்கள் புது வாழ்க்கையை தொடங்கி உங்கள் மாமியார் வீட்டுக்கு வர, உங்கள் கணவன் வீட்டுக்கு வரும்போது உங்களுடைய தாய் தகப்பன் அப்படின்ற ஒரு ரெண்டு உறவை விட்டுட்டு மாமியார் மரும மாமனார் கணவர் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களோட வந்து நீங்கள் இணையிறீங்க. இதுதான் திருமண உறவு. இந்த உறவுல அந்த விட்டுட்டு வந்தீங்க பாருங்க, அந்த அம்மா அப்பான்ற ஸ்தானத்தை நிரப்புறதான் மாமியார் மாமனார். ஒரு இடத்துல இருந்த அது இன்னொரு அம்மா அப்பா, இது இன்னொரு அம்மா அப்பா. அந்த எண்ணத்தோடு நீங்க திருமணமான முதல் நாள்ல இருந்து நீங்கள் நடந்து கொண்டா நீங்க கோல்டு, தங்கம்தான். இப்போ நம்ம குழந்தைகளை கொஞ்சும் போது என்ன சொல்றோம்? தங்கமே, என் செல்லமே அப்படின்றோம். தங்கமே, அந்த தங்கத்துக்கு அவ்வளோ வேல்யூ உண்டு. இன்னொன்று, தங்கம் வந்து பரிசுத்தமானது. ஆனாலும் அது வந்து என்ன ஆகும்னா ஒரு பித்தளையோட, அதாவது வேறு ஒரு பொருளோட அதை கலக்கும் போது தான், தங்கத்தோட சேர்ந்து செம்பு, அந்த செம்புவை அதோட கலக்கும் போது தான் அது மிகவும் அழகான ஒரு உருவத்துக்கு வருது. இப்போ உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில நீங்க அது இந்த வீட்டுக்கு, உங்களுடைய புகுந்த வீட்டுக்கு நீங்கள் வரும்போது அது எப்படி அந்த தங்கமானது, அதாவது அது வந்து பெருமையா இருக்கலாம், விலை உயர்ந்ததா இருக்கலாம். ஒருவேளை நீங்க போன உங்க திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களாம் உங்களை விட கொஞ்சம் வசதி குறைந்தவங்களா கூட இருக்கலாம், இல்லை உங்களை மாதிரி படிக்காதவங்க கூட இருக்கலாம். ஆனால் அந்த செம்போட இணைந்து அழகான நகைகளாய் உருவாகுதே, அழகு கொடுக்குதே மற்றவங்களுக்கு, அது போலதான் அவங்களோட நீங்கள் மிங்கிளாகி நீங்கள் மற்றவங்களுக்கு அதாவது அழகு கொடுக்கணும். அந்த வீட்டுக்கே உங்களால் அழகு வரணும். ஏன்னா நீங்கள் தான் அந்த வீட்டுக்கு விளக்கு. மருமக விளக்கேற்றுறதுக்கு ஒருத்தையை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அதுக்குன்னு அந்த வீடு இருண்டு கிடக்குன்னு அர்த்தம் இல்லை. எந்தெந்த காரியங்கள் இருளில் இருக்கோ அதெல்லாம் வெளிச்சமாக மாற்ற வேண்டியது மருமகளோட கடமை. ஆனால் இன்றைக்கு மருமகள் மார்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? திருமணம் முடிந்து உள்ளே நுழையும் போது தங்கத்தை போல எல்லாரோடையும் அந்த ஒரு ஒரு வாரமோ இல்லை ஒரு மாதமோ இல்லை மூணு நாளோ, சிலர் ஒரே நாள் ரெண்டு நாள் தான் அவர்கள் பழகுற விதம் பார்க்குறதுக்கு அவ்வளவு அப்படியே அமைதியாக இருப்பாங்க. கொஞ்ச நாளிலேயே புருஷன்ட்ட, அதாவது வெளிக்காட்டாதபடிக்கு தனி கொடுத்தனு போகணும், உங்கள் அம்மா வேண்டாம், உங்கள் அப்பா வேண்டாம், உங்கள் குடும்பத்துக்கு வேண்டாம், சரி இவங்க நச்சரிக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்க நல்ல மனதாக தனி கொடுத்தனத்துக்கே அனுப்பிச்சிருவாங்க மாமனார் மாமியார். அவங்க சரிப்பா நீ உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வாழுங்கன்னு கொடுத்துருவாங்க. சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தானே உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கு. அங்கே போன பிறகு அம்மா கூட பேசாத, குடும்பத்தோட பேசாத, அவங்களுக்கு பணம் அனுப்பாத. வயதான தாய் தகப்பன் அவங்களுக்கு பணம் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தேவையான பணம் இருந்துட்டா நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வயதான காலத்தில் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழியும் இல்லை, வேற வந்து அவங்களுக்கு உடம்பு உழைக்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து பலன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். யார் கொடுப்பா? நீங்கள் தான் பார்த்துக்கணும். அந்த பையனை நம்பி பெற்று வளர்த்தாங்களே, அவனை படிக்க வச்சாங்களே, இவங்க எத்தனை நாள் பட்னி கிடந்து அந்த பையனை படிக்க வச்சாங்க? இல்லை இவங்களோட வசதிகளையெல்லாம் குறைத்து கொண்டு படிக்க வச்சாங்க. என் வீட்டுக்கார் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். ஆனாலும் பிள்ளைங்க வந்து ரெண்டு பிள்ளைங்களும் படிக்கும்போது, பொண்ணு பையன் இன்ஜினியர், பொண்ணு இன்ஜினியர், பையன் ப்ளஸ் டூ, இந்த மாதிரி படிக்கிற காலங்களில் ஒரு சில அந்த காலகட்டங்கள் எல்லாமே அவர் என்ன செய்வார், ஜட்டியாக இருந்தாலும் பனியனாக இருந்தாலும் சரி, அதை மாற்ற கிழிஞ்சதாக இருந்தாலும் அதை மாற்றவே மாட்டார். அதாவது அந்த காசை வந்து நான் சேர்க்கணும், பிள்ளைங்களுக்கு வேணும், நான் வந்து இந்த வருஷத்தில் நான் ஆரம்பிக்கணும், நான் பணம் கட்டுறதுக்கு வேணும். என் பொண்ணு என்ன சொல்லுவா தெரியுமா? அப்பா நான் வேலைக்கு வந்தோடனே முதல்ல என்ன செய்வேன் தெரியுமா? ஒரு டஜன் ஜட்டி ஒரு டஜன் பனியன் வாங்கி தருவேன்ப்பா. அவ சில நேரம் அழுவா, ஏன் டாடின்னு. அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் பிள்ளைகளுக்காய், அவர்கள் சந்தோஷத்திற்காய், அவர்கள் வாழ்க்கையில் அவங்க உயரணும், உயர்ந்து இருக்கும்படியாய், அதுதானே பெற்றோர். அந்த பெற்றோரை நீங்க அவமதிக்கிறீங்களே, அப்போ உங்க வீட்டுக்கு வர்ற மருமக உங்க அம்மாவை அவமதிச்சா எப்படி இருக்கும் சொல்லுங்க? நீங்க ஒரு வீட்டுல மருமகளா வரும்போது இவர்களையும் நீங்க நல்ல முறையில பார்த்துக்கிட்ட பார்த்துக்கிடணும். ஆனா அந்த வீட்டுக்கு வர்ற மருமக எப்படி இருக்கணும் சொல்லுங்க? உண்மையிலேயே உங்களோட குடும்பத்துல நீங்கள் மிங்கிளாகி குடும்பத்தோடு இணைந்து அந்த வீட்டுல நீங்க ஒருத்தியா மாறிட்டீங்க. இனிமேல் சாகுற வரைக்கும் அவங்க தான் உங்களுக்கு உறவு. மாமனார், மாமியார், நாத்தனார், இன்னும் மச்சனை இருந்தா மச்சனை, கொழுந்தை, இவங்க தான் உங்களுக்கு உறவு. ஆனா இன்னைக்கு அநேகர் அது கிடையாது.
நிறையா சம்பாதிக்கிறாங்க. அதனால புருஷன்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கையில் தான் பம்பரமாக வச்சுக்கிறாங்க. அவங்க சொன்னதை தான் புருஷன்மார்களும் கேட்குறாங்க. ஏன்னா கை நிமிர சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாள்ல இல்லையா? அநேக இடங்கள்ல அப்படி அவங்க எதிர்த்து நின்னா சண்டை தான், பிரச்சனை தான். உடனே ஏய் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், டைவர்ஸ், நீ எனக்கு வேண்டாம். நீங்கள்லாம் பித்தளை, ரோல்டு கோல்டு. என்றைக்கு மரும இப்படி சொல்கிறேன் நீங்கள் கோச்சுக்கிடாதீங்க. ஏன்னா உறவு என்பது மருமகள்ன்ற உறவு, மருமகள் தானே அந்த வீட்டுக்கு. அதை நினச்சி பார்த்தீங்களா என்னைக்குனாலும்? நீங்கள் அந்த வீட்டுக்கு எப்படி போகிறீங்க? மருமகளாக போகிறீங்க. உடனே குறை சொல்லிக்கிறது, எங்கள் அம் எங்கள் மாமியார் வந்து என்னை மகளை மாதிரி பார்க்கல, அவங்க மகளை தான் பார்த்தாங்க. நீங்கள் அப்படி பார்த்துக்கிறீங்க, நீங்கள் தான் அப்படி நினைக்கிறீங்க. அவங்க அப்படி ஒரு நாளும் பண்ண மாட்டாங்க. நிறைய ஒரு வேளை ஒரு சிலர் இருக்கலாம், எல்லாரும் அப்படி தயவு பண்ணி பண்ணுறதில்ல. நீங்களா அப்படி மனசில் நினச்சிக்கிறது, நீங்களே ஒரு கோடு உங்களுக்குள்ளே போட்டுக்கிறது இல்லை. அப்படியே இருந்தால் கூட உங்கள் அன்பை நீங்கள் காட்டுங்களேன், நீங்கள் இன்னொரு மகளாக காட்டுங்களேன். என்ன ஆகிப்போச்சு இப்போ? வயதானவங்க தானே. சிலர்லாம் வேண்டாம் அப்படின்னு தனியாக இருக்கும்போது அவங்களால அவங்கள மே அவங்களால அவங்கள பார்த்துக்கிட முடியலை. நீ எப்படி இருக்கன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணி விசாரிக்கிறது இல்லை. இவங்கெல்லாம் தான் ரோல்டு கோல்டு. கோல்டு இல்லை. என்ன நடந்தாலும் கோல்டு என்ன செய்யும்? தண்ணியில் போட்டாலும், பூமிக்குள்ளே புதைச்சி வச்சாலும், இல்லை நெருப்புக்குள்ளே போட்டாலும் தங்கம் தங்கம் தான் இல்லையா? அப்போ நீங்கள் உங்கள் மாமியார் வீட்டில் கஷ்டத்தை அனுபவிச்சாலும் சரி, இல்லை உங்கள் மாமியார் வீட்டில் வேதனை உங்களுக்கு கொடுத்தாலும் சரி, நீங்கள் ஏன் தங்கமாக இருக்கக்கூடாது? நீங்கள் தங்கமாக இருந்தால் அப்படி இருப்பீங்கல்ல, நல்ல மருமகளாக இருப்பீங்கல்ல. நீங்கள் ரோல்டு கோல்டாக இருக்கிறனால தான் சீக்கிரமாக கருத்து போயிடுறீங்க. நீங்கள் அழகாக இருக்கலாம், நிறையா படிச்சிருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம், உங்களோட ஆஃபீஸில் வந்து நீங்கள் பெரிய பாஸ் லெவலுக்கு கூட இருக்கலாம். ஆனால் மரும மாமியாரை மதிக்காத ஒரு மருமகள் ரோல்டு கோல்டு. கோல்டு இல்லை, உனக்கு விலை மதிப்பே இல்லை. தாய் தகப்பனுமாய் மருமகளை மதிக்கிற ஒரு மருமகள் தான் கோல்டு, தங்கமான மருமகள் மகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற நிறைய எத்தனை பேர் அழுகுறாங்க தெரியுமா? மாமியார்மார்கள் எத்தனை பேர் வேதனைப்படுறாங்க தெரியுமா? பையனை கட்டி கொடுத்துட்டேனே, வந்த மருமக சரியில்லையே, வந்த மருமக சரியில்லைன்னா வாழ்க்கையே தொலைஞ்சது. நீங்கள் சொல்கிறதான் உங்கள் புருஷன் கேட்கணும்னு நினச்சா நீங்கள் ரோல்டு கோல்டு கட்டாயம். உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க, உங்கள் அதெல்லாம் நீ அப்படி பணம் அனுப்பக்கூடாது, நான் செய்வேன் நீ செய்வேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரோல்டு கோல்டு. ஒருத்தி வே வேற யாரும் இல்லை, என்னோட நான் மச்சனனோட கொழுந்தனோட மனைவி தான். அவள் என்ன சொன்னா, ஏய் நீ உங்கள் அப்பாவுக்கு ஐம்பது ரூபா கொடுத்தேன்னா நான் தூக்கில் தொங்கிடுவேன் அப்படின்னா. ஆனால் நாலு பொம்பளை பிள்ளைகளை பெத்தா. அவள் ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு ஆசைப்பட்டு பெத்தா. நாலும் பொண்ணாக போச்சு. அந்த நாலுல ரெண்டு பொண்ணுங்க சொல்லக்கூடாது பாவம், அவள் மனசுக்கு தக்கன்னு அது சொல்கிறாங்களே மனம் போல வாழ்வுன்னு. அந்த நாலுல அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வாழவே இல்லை. வீட்டில் தான் இருக்கு இன்னும். ஒன்றுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. இதை நான் ரொம்ப மனவேதனையோடு சொல்கிறேன். ஆனால் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்ட உங்களோட பிள்ளைங்க அமோகமாக இருக்காங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு நீங்கள் தங்கமாக மாறுங்க. ரோல்டு கோல்டாக இருக்கு இருக்காதீங்க. உங்க நீங்கள் தங்கம்தான். ஆனால் அந்த சூழ்நிலைகள்னால நீங்களே உங்களை தரத்தை தாழ்த்திக்கிடாதீங்க. தங்கமாக மாறுங்க. உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுங்க. குடும்பத்துக்கு குத்து விளக்காக இருங்க. God bless you.